Kamal Haasan, shruti haasan, Ramya Krishnan நடிக்கும் sabaash naidu படத்தின் படப்பிடிப்பு அமெரிக்காவில் நேற்று தொடங்கியது. இந்நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பித்த முதல் நாளிலேயே இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என கோவை கலெக்டரிடம் தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்ற பேரவையின் பொதுச் செயலாளர் இளங்கோவன் மற்றும் வக்கீல் ஜெயபால் ஆகியோர் மனு கொடுத்துள்ளனர். இந்த மனுவில் அவர்கள் கூறியிருப்பதாவது: நடிகர் kamal haasan நடித்து வரும் திரைப்படத்திற்கு sabaash naidu என்று பெயரிட்டு விளம்பரங்கள் செய்து வருகின்றனர். இந்த தலைப்பு சமூக அமைதியை சீர்குலைக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. இந்த படத்தை வெளியிட அனுமதி அளித்தால் ஜாதி பெயரில் படத்தலைப்புகளை கொச்சையாக அமைத்து திரைப்படங்களை உருவாக்கும் தவறான செயல்களுக்கு முன்னுதாரணமாக அமையும். ஆகவே இந்த படத்தின் தலைப்பை மாற்றும் வரையில் இந்த படத்தின் விளம்பரங்களோ அல்லது இந்த திரைப்படமோ வெளியிட தடை விதிக்க வேண்டும். இவர்கள்தான் சிம்புவின் பீப் பாடல் குறித்து கோவை நீதிமன்றத்தில் மனு கொடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.